காரைக்காலில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சூறைக்காற்று மற்றும் பலத்த இடியுடன் கனமழை பெய்தது. தென்னிந்திய பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதியில் கிழக்கு மற்றும் மேற்கு திசையில் வளிமண்டல சுழற்சி ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் காரைக்காலில் காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் ஒரு மணி நேரத்திற்கு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து இதமான சூழல் நிலவியது.
கூட்டினா அன்னைக்கு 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 கூட்டலாம் சொல்லுவாங்க.
வார விடுமுறை மற்றும் கோடை விடுமுறையை முன்னிட்டு கன்னியாகுமரி திற்பரப்பு அருவிக்கு வந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆர்ப்பரித்து கொட்டும் அருவியில் குளியலிட்டு மகிழ்ந்தனர். மேலும் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக குடும்பத்துடன் கோதையாற்றில் படகு சவாரி செய்து இயற்கை அழகை ரசித்து சிறுவர்கள் நீச்சல் குளத்தில் குளித்து மகிழ்ந்தனர்.
உதகை அரசு ரோஜா பூங்காவில் தொடங்கிய 20வது ரோஜா கண்காட்சி சுற்றுலா பயணிகளிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. இதில் 80,000 ரோஜாக்களை கொண்டு 22 அடி உயரம் கொண்ட இரட்டை டால்பின்கள் உள்ளிட்டவை சுற்றுலா பயணிகளை கவர்ந்தன. அத்துடன் பூங்காவில் பராமரிக்கப்பட்டு வரும் 4201 ரகங்களைச் சேர்ந்த 32,000 ரோஜாக்கள் பூத்து குலுங்கியதை சுற்றுலா பயணிகள் கண்டுகளித்தனர்.
விழுப்புரத்துலேருந்து வரோம். கிளைமேட் சூப்பராக இருக்குது. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்தோம். அங்கே அரேஞ்ச்மெண்ட் நடந்திருந்தது. இப்போ தான் சரி வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகலான்னு இருந்தோம். இங்கே அக்வாட்டிக் அனிமல்ஸ் பேஸ் பண்ணி செஞ்சுருக்காங்க. டால்ஃபின்ஸ் அந்தமாரி இங்கே அக்வாட்டிக் அனிமல்ஸை சேவ் பண்ணணுன்ற ஒரு தீமில் செஞ்சுருக்காங்க. நல்லா தான் இருக்குது. கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது.
நான் ஊட்டிக்கு தான் முதல் முறை வரேன். இங்கே இன்றைக்கி காலையிலேயே ரோஸ் கார்டனுக்கு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பூக்கள் எல்லாம் பல நிறங்களில் இருக்குது. அதே போல் இந்த தடவை வந்து கடல்வாழ் உயிரினங்களை காப்பாற்றுறதை பற்றி தான் தீமாக வச்சுருக்காங்க. அதோடு இங்கே டால்ஃபின்ஸ், ஆமை, கடற்குதிரை அப்படின்ட்டு நிறைய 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 டிசைன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
நிறைய ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சென்னை சூட்லேருந்து இப்போ ரொம்ப ஜில் ஜில்லுன்னு இருக்கா. இவ்வளோ கோல்டுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல, பட் ரொம்ப நல்லா இருக்குது. பீச், பிங்க், எல்லோ, ரெட்டு, சிலதெல்லாம் பர்பிள், ப்ளூ கலர் ஃப்ளவர் கூட பார்த்தோம். அதெல்லாம் யூஸ்வலாக பார்க்கவே முடியாது எங்கள் இடத்துலையும். இங்கே வந்து பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. Very rare.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.